சார் வணக்கம் சார். ராஜ்மோகன் சார். சார் பேர் வந்து
I'm Prabhakaran sir.
Prabhakaran sir மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்காங்க. சார் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வச்சுருக்காங்க, டூ வீலர். சாரோட வாங்கும் பொழுது எப்படி வாங்கினாங்க, அதனால் அவருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு, எதனால் வாங்கினாங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நீங்கள் என்ன கம்பெனி ஈவி சார் வச்சுருக்கீங்க?
நான் வந்து ampere company வச்சுருக்கேன் சார்.
Electric vehicle ஆம்பியரில் என்ன model sir?
அதில் வந்து Magnus X.
Magnus X.
ஆமாம்
Okay sir. அப்போ உங்களுடைய வண்டி ரேஞ்ச் எவ்வளோ சார் இருக்கும்?
சார். ரேஞ்ச் வந்து 1 lakh something வந்துருக்கு சார் வண்டி.
வண்டியோட ப்ரைஸ் 1 lakhs something அந்த மேக்னஸ் இஎக்ஸுங்கிற மாடலுக்கு.
ப்ரைஸ் ஆமாம்.
அப்போ அடுத்தது அதை எவ்வளோ கிலோமீட்டர் சார் அதில் ஓட்ட முடியும் நம்ம?
மேக்ஸிமம் சார் அது ரெண்டு மோட் இருக்குது sir. Low mode, high மோடுன்னு ரெண்டு மோடு இருக்குது.
சரி, high mode.
நீங்கள் லோ மோடில் வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் நியர் போகலாம் சார்.
ஆ ஆ ஆ
நீங்கள் அதுவே வந்து ஹை மோடில் வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 90, 85 to 90 kilometres தான் சார் போகும்.
ஒரு 90 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். Okay sir.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வாங்கும் பொழுதே உங்களுக்கு எப்படி சார் ஒரு முன்னாடியே அவேர்னஸில் வாங்கினீங்களா இல்லை யதார்த்தமாக வாங்கினீங்களா சார்?
இல்லை சார், இப்போ இ பைக் நிறைய பேரெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ பார்த்தேன். ப்ளஸ் அது வந்து என் தம்பி சொன்னான், நீ இப்போ பெட்ரோல் ரேட்டு ரொம்ப போயிட்டு இருக்கு, நெக்ஸ்ட் பெட்ரோலுக்கு அடுத்தது இ வெஹிக்கிள் தான், ஸோ நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக தான் வாங்கினது சார். அது
அதாவது ஈவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்ரேட்டிங் காஸ்ட் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் டூ வீலரில் போனோம்னா 0.15 ருபீஸ் தான் ஆகுது. அதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை விட நார்மல் பெட்ரோல் டீசல் வெஹிக்கிளை பொறுத்து ரொம்ப செலவு அதிகம். அதனால தான் சார் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு அவேர்னஸ் இருந்ததுனால ஈவி வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் உங்கள் வண்டியோட பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இருந்தது?
பேட்டரி கெப்பாசிட்டி வந்து எனக்கு 4 ஹவர் சார்ஜ் போடணும் சார். 4 ஹவர் சார்ஜ் போட்டிங்கன்னா 4.5 ஹவர்ஸ் ஆகும் சார்.
சரி சார். ஒரு
எனக்கு வந்து ஒரு 3 point something volts அந்த இது வரும், அந்த Kilo watts இருக்குது sir.
ஆமாம், kilo watt. Okay okay sir. இது வந்து சார் வாங்கின வண்டியோட ப்ரைஸ் வந்து ஒரு 1 லேக் கிட்ட வருது. அப்போ 1 லேக்னா அந்த பேட்டரி கெப்பாசிட்டி ஒரு 3 கிலோ வாட்லாம் இருக்கும். நீங்கள் ஏதோ 1.4 லேக்ஸ், அதாவது 1,40,000ல நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 4 கிலோ வாட் வரைக்கும் கிடைக்கும். மேக்ஸிமம் டூ வீலரில் அவ்வளோதான் வச்சுருக்காங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ ரேஞ்சு நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வண்டியை செலக்ட் பண்ணிக்கலாம். சார் வாங்கியிருக்கிறது ஆம்பியர் மேக்னஸ் இஎஸ்ன்னு வாங்கியிருக்காங்க. 3 கிலோ வாட்டில் இருக்குது. Thanks sir, உங்களுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக சார்.
மெக்கானிக்கல் கல்வியல் ஊடகத்தின் சார்பாக சாருக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி sir.
Thank you.
Thanks.
Stop பண்ணி.